Thaiveedu, Apr 2023. வங்கியும் வங்குரோத்தும். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். 2022ஆம் ஆண்டின் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு மூவருக்கு கொடுக்கப்பட்டது. தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் மூவரும் பொருளாதார மந்தநிலை, பொருளாதார உடைவு, வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் நிதி பற்றாக்குறை போன்ற விடயங்களை ஆய்வு செய்தமைக்காகவே வழங்கப்பட்டது. விருது வழங்கப்பட்டு ஒரு வருட காலத்துக்குள் 3 வங்கிகள் தொடர்ந்து இயங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டன. இவற்றுள் 2 அமெரிக்காவிலும் மூன்றாவது வங்கி சுவிட்சர்லாந்திலும் உள்ளன. நோபல் பரிசை பெற்ற மூவருள் பென் பர்னாக்கி அமெரிக்காவின் மத்திய வங்கி எனப்படும் ஃபெடரல் ரிசர்வ் சிஸ்டம் தலைவராக 2006 தொடக்கம் 2014 வரை கடமையாற்றினார். 2008 நடைபெற்ற நிதி உடைவின் போது அவர் பதவியில் உள்ளார். இவர் ஒரு பொருளாதார பேராசிரியர், பல பொருளாதார நூல்களின் ஆசிரியர். நோபல் பரிசு விமர்சனங்களுக்கு உரியது எனினும் இப்பரிசு வழங்கப்பட்ட காலம் முக்கியமானது. பரிசு பெற்ற மூவரையும் விட வேறு பலரும் நிதி நிறுவனங்களின் நிதி நிலைமை மற்றும் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்படுவது குறித்து ஆய்வுகள் செய்துள்ளனர். இவர்களை விட இவர்கள் கருத்துக்கள் மிக முக்கியமானவை என்பது மறுப்பதற்கல்ல. இவர்கள் முன்வைத்த கருத்துக்களை பார்ப்பதற்கு முன்னர் பலராலும் என்று கவனிக்கப்படும் வங்கியான சிலிக்கன் வேலி ஏன் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டது என்பதனை பார்ப்பது முக்கியம். பங்குனி 9ஆம் தேதி வங்கியில் பணத்தை வைப்பு செய்தவர்கள் அல்லது நிறுவனங்கள் 42 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வங்கியில் இருந்து மீளப்பெற முயற்சித்தார்கள். வங்கியில் அவர்களுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லை. வங்கி மூடப்பட்டது. வங்கியில் வைப்பு செய்யப்பட்ட பணம் எங்கே? அமெரிக்க நிதி சட்ட நிறுவனம் கவனிக்க தவறிவிட்டதா? வங்கி மட்டுமல்ல, வாடிக்கையாளர்களும் வங்குரோத்து நிலைக்கு செல்ல வேண்டுமா? இதுபோன்ற பல கேள்விகளில் சிலவற்றிற்கு விடையுள்ளது. சிலிக்கன் வங்கி தொழில் நிறுவனங்களை புதிதாக ஆரம்பிக்கும் வாடிக்கையாளர்களை அதிகளவு கொண்டுள்ள வங்கியாகும். இவர்கள் நீண்ட காலத்துக்கு பணத்தை வைப்பிலிட மாட்டார்கள். இந்நிறுவனங்களின் தேவைகள் அதிகமாகவிருக்கும். தொழிலாளர்களுக்கான வேதனம், புதிய முதலீடுகள் போன்று அவர்கள் அவ்வப்போது பணத்தை வங்கியில் இருந்து மீளப் பெறுவார்கள். பங்குனி 2020 60 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வாடிக்கையாளர்கள் வைப்பிலிட்டிருந்தார்கள். இத்தொகையானது இரு வருடங்களில் 2022 பங்குனியில் 200 பில்லியனாக அதிகரித்திருந்தது. வங்கியின் தலைமை அதிகாரிகள் வைப்பிலிட்ட பணத்தை நீண்டகால கடன் பத்திரங்களில் முதலீடு செய்திருந்தார்கள். இவை பாதுகாப்பானவை. அதிகளவில் அமெரிக்க அரசுசார் நிறுவனங்களின் கடன் பத்திரங்களாகவே இருக்கும். இவை அதற்கான காலம் முடிய முன்னர் விற்றால் அதற்கான பெறுமதி கிடைக்காது. இவை வட்டி வீதம் அதிகமாக இருக்கும் பொழுது பெறுமதி குறைந்தும், வட்டி வீதம் குறைவாக இருக்கும் பொழுது பெறுமதி அதிகரித்தும் இருக்கும். இது ஒரு பொதுவான கருதுகோள்.
குறைவான காலத்தில் வருமானத்தை பெறும் முதலீடுகளில் மிக குறைவாகவே சிலிக்கன் வங்கி முதலீட்டில் இருந்தது. வைப்பில் இருப்பவர்களின் பணத்தை வங்கிகள் வீட்டு கடனாக மற்றும் பங்குச் சந்தைகளில் கடன் பத்திரங்களாக முதலீடு செய்வார்கள். சிலிக்கன் வங்கி அதிகாரிகள் தங்களது வாடிக்கையாளர்கள் யார், அவர்களது தேவை என்ன போன்ற விடயங்களை முறையாக கணிக்க தவறிவிட்டார்கள். கடந்த ஒரு வருடமாக பிரதான ஆபத்தை கணிக்கும் அதிகாரி இன்றியே வங்கி இயங்கி வந்துள்ளது. 2022 பங்குனியில் இருந்து மார்கழி 2022 வரையிலான 10 மாத காலத்தில் சுமார் $27 பில்லியன் வாடிக்கையாளர்கள் வங்கியில் இருந்து மீளப் பெற்றுள்ளார்கள். இதற்கான பணத்தை பெறுவதற்கு வங்கியால் உடனடியாக செய்யக்கூடிய விடயம் கடன் பத்திரங்களை விற்பனை செய்வதே ஆகும். ஏனெனில் இவர்களிடம் குறைந்த கால முதலீடுகள் மிக குறைவாகவே இருந்தது. இதனால் கடன் பத்திரங்கள் நட்டத்தில் விற்பனை செய்யப்பட்டன. ஏற்கனவே இந்த கடன் பத்திரங்களின் விலையானது கூடிய வட்டி வீதத்தால் குறைந்திருந்தது. இதனை வாங்கிய நிறுவனங்களில் ஒன்று கோல்ட்மேன் சச் என்ற மிகப்பெரிய அமெரிக்க முதலீட்டு வங்கியாகும். படிப்படியாக சரிவுக்கு சென்று கொண்டிருந்த வங்கி திடீரென வங்குரோத்து நிலைக்கு சென்றுவிட்டது. அமெரிக்க நிதி நிறுவனங்கள் $250 பில்லியன் மேற்பட்ட வைப்பீடு இருந்தால் அமெரிக்க அரச நிதி கட்டுப்பாட்டுக்குள் கண்காணிக்கப்படும். 50 பில்லியனில் இருந்து இதனை 250 பில்லியனாக மாற்ற வேண்டும் என அரசிடம் வற்புறுத்தியவர்களுள் சிலிக்கன் வங்கி தலைமை அதிகாரி முதன்மையானவர். இது நியூயார்க் போஸ்டின் செய்தி. ஃபெடரல் டெபாசிட் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் வாடிக்கையாளர்களுக்கு $250,000 நட்டஈடாக வழங்கும். இதில் முதலீடு செய்தவர்களின் பணம் முழுமையாக இவர்களுக்கு கிடைக்குமா என்பது கேள்விக்குறியே. அமெரிக்க வங்கிகள் மொத்த வைப்பில் 10% பணத்தையே ஃப்ராக்ஷனல் ரிசர்வ் கையிருப்பில் வைத்திருந்தால் போதும் என சட்டம் கூறுகிறது. எனவே வங்கியிடம் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதற்கு பணம் இல்லை. கடந்த சில வாரங்களில் crypto currency focused bank, Silvergate Signature Bank, SVB ஆகிய அமெரிக்க வங்கிகளுடன் சுவிஸ் வங்கியும் வங்குரோத்து நிலைக்கு சென்றன. FDIC இன் இணையதளம் 2000ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் இருந்து இன்று வரை 565 அமெரிக்க வங்கிகள் வங்குரோத்து நிலை அடைந்ததாக குறிப்பிடுகிறது. 2008 நடைபெற்ற நிதி பிரச்சினையை விட தற்போதைய பிரச்சினை மிக மோசமானதென கருதப்படுகிறது. கடந்த வார இறுதியில் கனடா, ஐக்கிய ராச்சியம், ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா போன்ற நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்கள், முக்கிய அதிகாரிகள் இன்றைய நிதி நிலைமை பற்றி ஆலோசித்துள்ளனர். இது நிலைமையின் தீவிரத்தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. சப்ரீம் மார்ட்கேஜ் கிரைசிஸ் 2007 தொடக்கம் 2010 கால பகுதியில் ஏற்பட்டது. வாஷிங்டன் மியூச்சுவல் வங்கி வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டது. இதன் பின்னால் பல காரணங்கள் முன்வைக்கப்பட்டன. அமெரிக்க வீடு விற்பனை பபுள் நிலையில் இருந்தது. வீட்டின் விலைகள் கட்டுப்பாடற்று இருந்தன. பல வீட்டுக் கடன்கள் கடன் பெறுபவரது உண்மையான நிதி நிலைமையை முன்வைக்காமல் போலியான பத்திரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு வீட்டுக் கடன்கள் பெற்றதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன.
இதனால் பலர் வீட்டை வாங்கிய பின்னர் வீட்டுக் கடன்களை கட்ட முடியாமல் இருந்துள்ளனர். இதற்கு வங்கிகளின் தவறான அணுகுமுறையும் ஒரு காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பபுள் நிலை மாறி வீட்டின் விலைகள் குறைய தொடங்கின. வீட்டில் பெறப்பட்ட கடனை விட வீட்டின் விலைகள் மிக குறைவாகவே இருந்தன. இதனை தீர்க்க ஒபாமா அரசு வட்டி வீதத்தை வெகுவாக குறைத்து வீட்டின் விலைகளை மீண்டும் செயற்கையாக அதிகரிக்கச் செய்தன. வீடுகள் அதிகளவு மீண்டும் விற்பனையாகின. நீண்டகால கடன் முறைகள் மூலம் மீண்டும் வங்கிகள் வீட்டுக் கடன்களை வழங்கி வந்தன. இப்பொழுது வீட்டின் விலைகள் அதிகமாக இருப்பதால் வங்கிகளில் பெறப்பட்ட கடன் தொகை அதிகம், வட்டி வீதம் குறைவு. வங்கிகளின் லாபத்தை அதிகரிக்க வேண்டுமானால் வட்டி வீதத்தை அதிகரிக்க வேண்டும். வட்டி வீதம் அதிகரிக்க செய்யப்பட வேண்டுமாயின் பணவீக்கம் அதிகமாக வேண்டும். கொரோனா, அதன் பின்னர் ரஷ்யா உக்ரைன் போர், இவை இரண்டும் தாராளமாக பணவீக்கத்தை அதிகரிக்கச் செய்ய போதிய காரணங்கள். இப்பொழுது பணவீக்கம் தலைக்கு மேல். பணவீக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர பணப்புழக்கத்தை குறைக்க வேண்டும். வட்டி வீத அதிகரிப்பு என்பதே இதற்கான ஒரே தீர்வு என பொருளாதார அறிஞர்கள் கருதுகின்றனர். இதனையே புத்தகங்களும் தெரிவிக்கின்றன. புத்தகங்கள் யதார்த்தத்தை கவனத்தில் எடுப்பதில்லை. அரசும் பெரும் நிறுவனங்களும் மிக பெரிய நிதி நிறுவனங்களும் எதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அது தானாகவே நடைபெறுகிறது. வட்டி வீதம் 4.5 ஆக அதிகரித்த போதும் உங்கள் வைப்பிற்கான வட்டி 0.2 வீதமாகவே வழங்கப்படுகிறது. வங்கிகள் மக்களை எவ்வளவு தூரம் மிக மோசமாக சுரண்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, சேவை கட்டணங்களை அவ்வப்போது அதிகரிப்பார்கள். ஆக குறைந்த தொகையை நீங்கள் தொடர்ந்து வைத்திருந்தாலே சேவை கட்டணம் குறைப்பு அல்லது இல்லாமல் இருக்கும். அது வங்கிக்கு வங்கி மாறுபடும். அமெரிக்க எல்லையின் வடக்கில் அமைந்துள்ள கனடா பெரும்பாலும் அமெரிக்காவின் நிதி முடிவுகளிலேயே தங்கியுள்ளன. அண்மை காலங்களில் ஃபெட் ஹைக்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் 0.25 point என்ற வார்த்தைகளை கனடாவில் கடந்த பல மாதங்களாக அடிக்கடி கேட்டிருப்பீர்கள். கனடாவின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி இரண்டும் அதிகளவு அமெரிக்காவிற்கானதாகவே உள்ளது. இதனால் அமெரிக்கா வட்டி வீதத்தை அதிகரித்தால் அதன் டொலரின் பெறுமதி அதிகரிக்கும். அதனை ஈடுகட்ட கனடாவும் தனது வட்டி வீதத்தை அதிகரித்து கனேடிய டொலரை ஒரு அமெரிக்க டொலருக்கு 75 தொடக்கம் 80 சதங்களுக்குள்ளாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முயற்சிக்கும். அண்மை காலங்களில் கொரோனாவின் பின்னர் பொருட்களின் விலையேற்றம் பணவீக்கத்தை அதிகரித்தது. கனேடிய மத்திய வங்கிக்கு வட்டி வீதத்தை அதிகரிக்க இவ்விரண்டு காரணிகளும் காரணமாகின. கனேடிய வங்கிகள் பாதுகாப்பானவை என்ற கருத்துள்ளது. 2008 அமெரிக்காவில் உள்ள நிலைமை தற்பொழுது கனடாவில் உள்ளது என்பதே உண்மை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட வீட்டின் விலை அதிகரிப்பால் வீட்டுக் கடன்கள் மிக மோசமான நிலைமையை அடைந்துள்ளன. 0.25% அதிகரிப்பு என்பது ஒரு மில்லியன் வீட்டு கடன் கட்டும் குடும்பத்திற்கு அண்ணளவாக $500 பற்றாக்குறையை ஏற்படுத்தும். கடந்த ஒரு வருடத்தில் கனேடிய மத்திய வங்கியால் 4 தடவைகள் வட்டி வீதம் அதிகரிக்கப்பட்டது. அடுத்த 3 இருந்து 5 வருடங்களுக்குள் கனடாவில் வங்கி நிலைமைகள் மோசமடையலாம். இதற்கான வாய்ப்புகள் 20% இருப்பதாக ஆய்வு நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன.
1970 தொடக்கம் 1996 காலப்பகுதியில் 43 கனேடிய வங்கிகள் வங்குரோத்து நிலையடைந்துள்ளன. 1996இல் செக்யூரிட்டி ஹோம் மார்ட்கேஜ் கார்ப்பரேஷன் கல்கரியை மையமாக கொண்ட வங்கி வங்குரோத்து நிலையை அடைந்தது. 2600 கனேடியர்கள் வைப்பிலிட 42 மில்லியன் டாலர்களை இழந்தனர். ஆனால் செக்யூரிட்டி ஹோம் மார்ட்கேஜ் கார்ப்பரேஷன் $60,000 காப்புறுதி பணமாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கியது. 60,000க்கு மேல் வைப்பிலிட்டவர்கள் மிகுதி பணத்தை இழந்தனர். இப்பொழுது இந்த காப்புறுதி பணம் 100,000ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 1996இன் பின்னர் கனேடிய வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள் எதுவும் வங்குரோத்து நிலையை அடையவில்லை. கனடாவில் 6 பிரதான வங்கிகள் உட்பட மொத்தமாக 85 நிதி நிறுவனங்கள் உள்ளன. Big Six in Canada: Toronto Dominion Bank, Royal Bank of Canada, Bank of Nova Scotia, Bank of Montreal, Canadian Imperial Bank of Commerce and National Bank of Canada இவை CDICயில் அங்கத்தவர்களாக உள்ளனர். அமெரிக்காவில் இதன் தொகை 8000க்கு மேல். இவற்றுள் 5 மிகப்பெரிய வங்கிகளும் அடங்கும். Big Five in the US: JP Morgan Chase, Bank of America, Citigroup, Wells Fargo and Goldman Sachs. இந்த 5 வங்கிகளும் அமெரிக்காவின் மொத்த வங்கி வணிகத்தின் 44% செய்கின்றனர். ஆனால் கனடாவில் மிகப்பெரிய 6 வங்கிகளும் வங்கி வணிகத்தின் 85% செய்கின்றனர். கனேடிய வங்கிகளின் நெம்புகோல் விகிதம் அமெரிக்க வங்கிகளினை விட மிக அதிகமானது. Leverage assets equity ratio big banks US 9.3, Canada 18.3. கனேடிய வங்கிகளது நடவடிக்கைகளை அரசு மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கிறது. குறிப்பாக 6 வங்கிகள் 85% வங்கியியலை இயக்கும் பொழுது இலகுவாக அவதானிக்க முடியும். கனேடிய ஊடகங்களும் இவற்றின் செயற்பாடுகளை ஆய்வு செய்ய தவறுவதில்லை. லக்சம்பர்க் இன்கம் ஸ்டடி டேட்டாபேஸை முன்வைத்து நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்ட கருத்தில் உலகின் செல்வந்த மிக பெரிய மத்திய வர்க்கம் கனடாவில் உள்ளது என குறிப்பிடுகிறது. ஏழை பணக்கார விகிதம் குறைவாக உள்ளது. பல அத்தியாவசிய சேவைகளையே அரசு நடத்துகிறது, அதாவது கல்வி, சுகாதாரம். எனவே வங்கிகள் கனடாவில் இலகுவாக இயல்பாக இயங்க முடிகிறது. ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை 2023ஆம் ஆண்டு இதழில் அமெரிக்காவின் சிறந்த வங்கிகளின் பட்டியலில் SVB வங்கியின் பெயரையும் குறிப்பிட்டுள்ளது. வணிக செய்தி இதழ்களின் தவறான செய்திகளும் பிரச்சார செயற்பாடுகளும் மக்களை தவறான நிறுவனங்களை நோக்கி செல்ல வைக்கின்றன. 1933இல் ரூஸ்வெல்ட் முதலீட்டு வங்கிகளையும் வணிக வங்கிகளையும் வெவ்வேறாக்கி Glass Steagall Act of 1933 சட்டத்தை அமல்படுத்தினார். இதே ஆண்டு FDIC தோற்றுவிக்கப்பட்டது. இதுவே வங்கிகள் வங்குரோத்து நிலை அடையும் பொழுது வாடிக்கையாளர்களுக்கு 250,000 வரை காப்புறுதி பணத்தை வழங்கும். 1999ஆம் ஆண்டு பில் கிளின்டன் ரூஸ்வெல்ட்டின் சட்டத்தை மாற்றி வங்கிகள் வணிகம், முதலீடு, காப்புறுதி என அனைத்தையும் செய்யலாம் என மாற்றினார்.
Glass Steagall Act of 1933 2007 தொடக்கம் 2008 காலப்பகுதியில் மூன்று மிகப்பெரிய முதலீட்டு வங்கிகள் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டன. Bear Stearns, Merrill Lynch and Lehman Brothers. 2010இல் ஒபாமாவின் ஆட்சியின் போது $50 பில்லியன் மேல் முதலீடு உள்ள வங்கிகள் அனைத்தையும் கண்காணிக்க டாட் பிராங்க் ஆக்ட் சட்டத்தை அமல்படுத்தினார். இதனை பல சிறு வங்கிகள் விரும்பவில்லை. 2010இல் இவர்களை திருப்திப்படுத்த உலகின் பிரபல்யமான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் 50 பில்லியனை 250 பில்லியனாக மாற்றினார். நோபல் பரிசு பெற்றவர்களும் புதிதாக எதனையும் கூறவில்லை. அரசு வங்கிகளை காப்பாற்ற வேண்டும். அமெரிக்க மத்திய வங்கி 2007இல் இருந்து 2023 வரையிலான காலப்பகுதியில் 0.9 ட்ரில்லியனில் இருந்து 8.34 ட்ரில்லியன் டாலர்களை வங்கி வணிகத்துக்குள் புகுத்தியுள்ளது. இது 2007இல் இருந்ததை விட 900% அதிகமாகும். பொருளாதார தேக்கம், வட்டி வீதம், வீட்டின் விலை, பொருட்களின் விலை போன்றவற்றை செயற்கையாக தீர்மானிக்கிறார்கள். இதனால் ஏற்படும் விளைவுகளுக்கு போர், தொற்று நோய் என பல்வேறு காரணிகளை காரணங்களாக சுட்டிக்காட்டுகிறார்கள் அல்லது புதிய போர்களை உருவாக்குகிறார்கள். இதன் விளைவுகளில் ஒன்றே அண்மையில் ஏற்பட்ட வங்கிகளின் வங்குரோத்து நிலை. SVB வங்கி கலிபோர்னியாவில் உள்ளது. அம்மாநிலம் ஜனநாயக கட்சியின் கோட்டை. எனவே 250,000க்கு மேல் முதலீடு வைத்திருந்தவர்களுக்கு பைடன் அரசு மிகுதி பணத்தை கொடுக்கும். பிற நிறுவனங்கள் செய்யும் ஒவ்வொரு பரீட்சார்த்த முறைகளும் தவறுகளும் சாதாரண மக்களையே தண்டிக்கும். நிறுவனங்கள் அரசாளக்கூடாது. அரசு நிறுவனங்களையும் வங்கிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லாவிடில் வங்கிகளின் வங்குரோத்து தொடர்ந்து கொண்டிருக்கும். நன்றி.